நான் வெறுக்கிற நிக்கொலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
தியானம்.
அன்பான தேவனுடைய பரிசுத்த ஜனமே, அன்பில் குறைவுபட்ட எபேசு சபை நிக்கொலாய் மதஸ்தரின் தீமையை வெறுக்கிறது. நிக்கொலாய் மதஸ்தரை வெறுக்காமல் அவர்களுடைய கிரியைகளை மட்டுமே எபேசு வெறுத்தது என்பது ஒரு நல்ல காரியம் என்று பாராட்டப்படுகிறது. ஏனென்றால் கிறிஸ்துவும் நிக்கொலாய் மதஸ்தரின் கிரியைகளை வெறுக்கிறார். எருசலேமில் ஆவியானவரால் பெந்தகோஸ்தே நாளில் எழுப்பப்பட்ட ஆதி திருச்சபையில் பந்தி விசாரணை செய்யும்படியாக நியமிக்கப்பட்ட 7 பேரில் ஒருவரான அந்தியோகிய பட்டணத்தானாகிய நிக்கோலா என்பவன் இந்த அமைப்பின் தலைவன் என்று கருதப்படுகிறது. நிக்கோ என்றால் வெற்றி கொள்ளுதல் என்றும் லாஸ் என்றால் மக்கள் என்றும் அர்த்தம். திருச்சபையின் விசுவாசிகளை மதக்குருகள் அல்லது போதகர்கள் அல்லது பிரபலமான ஊழியக்காரர்கள் மேற்கொண்டு தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்வதையே இந்த மத இயக்கம் குறிப்பிடுகிறது. சபை பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் இயங்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். தனிப்பட்ட ஊழியர்கள் மற்றும் ஸ்தாபனங்களின் ஆதிக்கம் சபைகளில் வளர்ச்சி அடைந்து வருவதை பார்க்கிறோம். இதன் மூலமாகவே பல தவறான உபதேசங்கள் சபைகளில் உருவாகின்றன.